Sun Life தொலைக்காட்சி நேயர்கள் அனைவருக்கும் இனிய காலை வணக்கங்கள். எல்லோரும் நன்றாக இருப்பீர்கள். இன்று இருபத்தி நான்கு பனிரெண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு செவ்வாய்க்கிழமை, மார்கழி மாதம் ஒன்பதாம் நாள், நவமி திதி மாலை ஏழு மணி ஐம்பத்தி மூன்று நிமிடம் வரை. ஹஸ்தம் நட்சத்திரம் இன்று பகல் பனிரெண்டு மணி பதினேழு நிமிடம் வரை, அதன் பிறகு சித்திரை நட்சத்திரம். இந்த நாளின் ஒரு சிறப்பு அம்சமாக பூசம், அனுஷம், உத்திரட்டாதி ஆகிய சனியின் மூன்று நட்சத்திரங்களில் பிறந்தவர்கள் எல்லோருக்குமே தாராபலமுள்ள மிக இனிய நல்ல நட நல்லவைகள் நடக்கக்கூடிய யோக நாளாக இந்த நாள் அமைந்திருக்கிறது. மேற்கண்ட மூன்று நட்சத்திரங்களில் பிறந்தவர்கள் தங்களுடைய வேலை, தொழில், வியாபாரம், விவசாயம் போன்ற அமைப்புகளில் வருமானமும் வெற்றியும் பெறக்கூடிய நல்ல நாளாக இந்த நாள் அமையும். அதை போலவே ஒரு பொருளை விற்பதற்கோ வாங்குவதற்கோ அதன் மூலமான பணவரவுகளை அடைவதற்கோ மேற்கண்ட நட்சத்திரக்காரர்களுக்கு இது மிகவும் உகந்த நாளாக அமையும். அடுத்து பன்னிரண்டு ராசிகளுக்கான இன்றைய ராசி பலன்களை பார்க்கலாம். மேஷராசிக்காரர்களுக்கு பன்னிரெண்டாம் இடத்துல ராகு இருக்கக்கூடிய அசுப செலவுகள் ஏற்படக்கூடிய நாளாக இந்த நாள் அமைஞ்சிருக்கு. பொதுவாகவே பாவர்கள் பன்னிரெண்டாம் இடத்துல இருந்தா வீண் விரயங்களை எதையாவது கொடுப்பாங்க அப்படிங்கிறது தான் உண்மை. எந்த ஒரு சூழ்நிலையிலையும் இப்படி ஆகுது அப்படி ஆகுது, ஒரு தேவையில்லாமல் ஒரு இடத்த பூட்டி போட்டுக்கிட்டு வாடகை கொடுத்துக்கிட்டு இருக்கேன், அப்பாவுக்கோ அம்மாவுக்கோ வீட்டில் வயசானவங்களுக்கோ அல்லது எனக்கோ மனைவிக்கோ குழந்தைகளுக்கோ டக்குன்னு மாசமான ஏதாவது ஒரு செலவு, மருத்துவ செலவு வந்துடுதுங்க. இந்த மாதிரியாக தவிர்க்க முடியாத சில செலவுகள் இருக்கக்கூடிய நாளாக இந்த நாள் இருக்கும். அந்த செலவுனால பிரயோஜனமும் இருக்காது. சில பேருக்கு பார்த்தீங்கன்னா இன்னைக்கு டிராவல்ஸ் இருக்கும், டிராவல் அதாவது பயணங்கள் இருக்கும். அந்த பயணங்களின் மூலமாக சில தோல்விகள் இருக்கக்கூடிய அமைப்புகள் உண்டு. ஒருத்தரை போய் பார்க்க போனேன், அவர் எனக்கு முன்னாடி, நான் அப்போ தான் போனேன், பத்து நிமிஷத்துக்கு முன்னாடி கிளம்பி போயிட்டாரு. அல்லது அவர் போய் பார்க்கக்கூடிய காரியத்தை அவர் செய்ய முடியாதுன்னு சொல்லிட்டாரு, அல்லது இது இப்போதைக்கு முடியாதுங்க, இன்னொரு நாள் வாங்க பார்க்கலாம் என்கின்ற மாதிரி சொல்லிட்டாருன்னு சொல்லிட்டு பயண அமைப்புகளின் மூலமாக கூட ஏதேனும் ஒரு நிலையில மனசு கொஞ்சம் ஏமாற்றத்தை அடையக்கூடிய நாளாக இந்த நாள் அமையும். ஆனால் பிற்பகல் மூன்று மணிக்கு பிறகு மாறக்கூடிய ஒரு சில கிரக நிலைகளின் மூலமாக எதையும் சமாளித்துக் கொள்ளக்கூடிய ஒரு நல்ல நாளாகவே மேஷராசிக்காரர்கள் எல்லாருக்கும் இந்த நாள் அமைஞ்சிருக்குங்க. ஆகவே ஒரு சாதாரணமான யோக நாளாகவே அமைந்திருக்கிறது மேஷத்திற்கு இன்றைக்கு. ரிஷபராசிக்காரர்களுக்கு வேற்று மொழி பேசுபவர்கள், வேறு இனம் மதம் மொழி பேசுகின்றவர்களின் மூலமாக நல்ல நன்மைகள் ஏற்படக்கூடிய அற்புதமான யோக நாளுங்க இன்னைக்கு. பதினோராம் இடத்துல ராகு இருக்கிறார் இல்லையா? ஆக பதினோராம் இடத்தில் ராகு இன்றைக்கு சுபத்தன்மையோடு குருவின் வீட்டில் இருக்கின்ற நாள்ல ஏதேனும் ஒரு நட்புகளின் மூலமாகவோ அல்லது இப்பதான் அறிமுகமான ஒருவரின் மூலமாகவோ வேலை, தொழில், வியாபாரம் போன்ற அமைப்புகளில், ஜீவன அமைப்புகளில் லாபங்கள் வரக்கூடிய சுப நாளாக இந்த நாள் அமைஞ்சிருக்குங்க.
எதையும் தைரியமாக ரிஸ்க் எடுத்து செய்வீங்க இன்னைக்கு. அத்தனை ரிஷபராசிக்காரர்களுக்கும் ஒரு அளவிற்கு பரவாயில்ல, இதை செஞ்சால் அப்படிலாம் ஒன்றும் கஷ்ட நஷ்டங்கள் வந்துடாது, இதை இவருக்கு கொடுத்தாலோ அல்லது இவரிடம் ஒரு வாக்குறுதி கொடுத்தாலோ இந்த விஷயத்தை இப்படி செஞ்சாலோ எதுவும் நல்லபடியாக முடியும் என்கின்ற தன்னம்பிக்கை உணர்வுகள் வரக்கூடிய நாளாக இந்த நாள் அமையும். சட்ட போராட்டங்களில் ஈடுபட்டு கொண்டிருப்பவர்களுக்கு அதிலிருந்து வெற்றிகள் கிடைக்கக்கூடிய அமைப்புகள் உண்டு. ஒரு போராட்டம், சட்ட போராட்டம் தான் இல்லை, தொழிலேயே ஒரு போராட்டம், வியாபாரத்தில் ஒரு போராட்டம், விவசாயத்தில் அப்படி இருக்குது இப்படி இருக்குது, ஜீவன அமைப்புகளில் ஒரு மாதிரி குறைகளை கண்டு கொண்டிருக்கக்கூடிய, அதில் ஜெயிக்க முடியாதா என்கின்ற அமைப்பில் பல முயற்சிகளில் ஈடுபட்டு கொண்டிருக்கக்கூடிய ரிஷபராசிக்காரர்கள் அனைவருக்குமே முயற்சிகள் வெற்றி அடையக்கூடிய நல்ல நாளுங்க இன்னைக்கு. மிதுன ராசிக்காரர்களுக்கு பத்தாம் இடத்துல ராகு பகவான் இருக்கக்கூடிய நல்ல அருமையான நாள் இன்றைக்கு. என்ன கொஞ்சம் வேலை மாற்றங்கள் கொஞ்சம் சுணக்கமாகவே இருக்கும். இந்த வேலையை விட்டுறலாமா அந்த வேலையை விட்டுறலாமா என்கின்ற எண்ணங்கள் இப்போது அதிகமாக இருக்கும். வேலையை விட்டு விட்டால் கூட அப்படிலாம் ஒன்றும் பெரிய சோதனைகள்லாம் வந்துட போகிறது இல்லைங்க. ஏற்கனவே இருந்ததை விட நல்ல வேலை கிடைக்கக்கூடிய அமைப்புகள் இப்போது மிதுன ராசிக்காரர்களுக்கு உண்டு. அதே மாதிரி சமீப காலத்தில் வேலை இழந்தவங்க, தொழிலை மாற்றினவங்க, தொழிலை வேலையை விட்டுட்டு தொழிலை ஆரம்பிச்சிருக்கிறேன் ஆனால் அப்படி ஒன்றும் சரியாக வரல, வேலையிலேயே இருந்திருக்கலாமோ என்கின்ற மாதிரியான எண்ணங்கள் வருது. இது போன்றவர்களுக்கு பரவாயில்லைங்க, நீங்கள் எடுத்த முடிவு சரிதாங்க, ஒன்றும் கஷ்டப்பட வேண்டாங்க, டக்கு டக்குன்னு எல்லாமே நடந்துராதுங்க, படிப்படியாகத்தான் தொழில் அமைப்புகள் முன்னேறும் என்பதை அப்படியே அறிவுறுத்துகின்ற சில விஷயங்கள் நடக்கக்கூடிய நாளாக இந்த நாள் அமைஞ்சிருக்கு. குறிப்பாக மரம் சார்ந்த, தென்னை மரம் சார்ந்த விவசாய பொருட்களை உற்பத்தி செய்யக்கூடியவர்கள், விவசாயிகள் எல்லாருக்குமே இன்றைய நாள் மிக இனிமையான ஒரு நாளாக இந்த நாள் அமையும். ஏற்றுமதி இறக்குமதி சார்ந்த விஷயங்களோடு தொடர்பு கொண்டவர்கள், நாடுகளுக்கிடையே மாநிலங்களுக்கிடையே வர்த்தக தொடர்புகளை வைத்திருக்கக்கூடியவர்கள் அனைவருக்குமே இந்த நாள் நல்ல நாள் இன்றைக்கு. கடகராசிக்காரர்களுக்கு அப்பா சார்ந்த விஷயங்கள்ல ஏதாவது இன்றைக்கு மனக்கலக்கங்கள் வரும். அப்பா கிட்ட கொஞ்சம் முரண்பாடுகள் வரும். நம்ம ஒன்று சொல்றது அப்பா ஒன்று செய்யறது, நம்ம ஒன்று சொல்றதை அவர் கேட்காம இருக்கிறது. பொதுவாக அப்பா சொல்றது தான் நம்ம கேட்கணும். ஆனால் இன்னைக்கு க நிலைமைகள் கொஞ்சம் தலைகீழாக மாறி இருக்கிறது. நம்முடைய விருப்பங்களை அப்பா மதிக்க வேண்டும் என்கின்ற ஒரு இளைய தலைமுறை அமைப்புகள் வருது இல்லையா? இந்த மாதிரியான விஷயங்கள்ல தகப்பன் மகள் மகன் உறவுகளுக்கிடையே கொஞ்சம் கருத்து வேறுபாடுகள் வரக்கூடிய நாளாக இந்த நாள் அமையும். சொந்த ஊர்ல எதையாவது ஒன்று செய்யணுன்ற எண்ணங்களும் இன்றைக்கு அதிகமாகவே கடகராசிக்காரர்களுக்கு இருக்கும். ஒரு வீடு கட்டணும், நிலம் வாங்கணும், ஏற்கனவே தாத்தன் பூட்டன் காலத்துல கையை விட்டு போன ஒன்றை வந்து மீண்டும் கையகப்படுத்த வேண்டும். ஒரு நிலமாக இருக்கலாம், வீடாக இருக்கலாம். சொந்த ஊர்ல தன்னுடைய இருப்பை நிலைநாட்ட வேண்டும் என்கின்ற எண்ணங்கள், ஆசைகள் அதிகமாக வரக்கூடிய நாளாக இந்த நாள் அமைஞ்சிருக்கு. ஒரு ஐம்பது வயசு அறுபது வயசுக்கு மேற்பட்டவர்களுக்கு பார்த்தீங்கன்னா இன்றைக்கு குலதெய்வ தரிசனம் கிடைக்க வேண்டும் என்கின்ற எண்ணம், ஒரு நேர்த்தி கடன்களை நிறைவேற்றக்கூடிய அமைப்பு. திருவண்ணாமலை கூட ஒரு எட்டு போயிட்டு வந்துடலாமா, ஒரு சித்தருடைய இடத்தை பார்த்துட்டு வந்துடலாமா, பட்டினத்தார் சுவாமிகள் இது போன்ற அமைப்புகள், பகவான் ஸ்ரீ ரமணர், மகாபெரியவர் போன்றவர்களுடைய அதிஷ்டானங்களை பார்க்கலாமா என்கின்ற எண்ணங்கள், அவாக்கள் வரக்கூடிய நாளாக, அதை நிறைவேற்றி வைக்கக்கூடிய நாளாக அமைஞ்சிருக்குங்க அத்தனை கடகராசிக்காரர்களுக்கும் இன்றைக்கு.
சிம்மராசிக்காரர்களுக்கு எட்டாம் இடத்தில் ராகு குருவின் வீட்டில் அமர்ந்து பேராசை பெருநஷ்டம் என்கின்ற உணர்வுகள் வரக்கூடிய நாளாக இந்த நாள் இருக்கும். எதுலையும் மற்றவங்களை சந்தேகப்படக்கூடிய நாளாக இந்த நாள் சிம்மராசிக்காரர்களுக்கு அமைஞ்சிருக்கு. குறிப்பாக சோசியல் மீடியாவை இன்னைக்கு நம்பவே நம்பாதீங்க. செல்போனில் வரக்கூடிய தகவல்களை இன்றைக்கு ரொம்ப கவனமாக சிம்மராசிக்காரர்கள் எல்லாருமே இருக்கணும். அந்த லிங்கை அழுத்துங்க, இந்த லிங்க் அழுத்துங்க, ஏங்க இப்படி ஒரு இடத்துல இருக்குதுங்க, ஒரு ஒரு ரூபா கொடுத்தீங்கன்னா அது பத்து ரூபாய் ஆயிடுங்க, இந்த தொழிலில் வந்து மிகப்பெரிய லாபம் கொட்டோ கொட்டோன்னு கொட்டுங்க, அப்படியே தங்கமாக சம்பாரிச்சிடலாங்க, பணக்கட்டுகளாக அள்ளிடலாங்க, இந்த மாதிரி ஆசை வார்த்தை காட்டுகின்ற சில விஷயங்களை பற்றி அப்படியே கவனமாக இருக்க வேண்டிய நாளாக இந்த நாள் சிம்மராசிக்காரர்கள் எல்லாருக்குமே அமைஞ்சிருக்குங்க. ஷேர் மார்க்கெட்டு கூட இன்றைக்கு ஒரு மாதிரியாக தெரியுங்க. ஆரம்பத்தில் பார்க்கும்போது அப்படியே பல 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 பலன்னு இருக்கும், அப்புறம் பார்த்தா முடிவில் பூஜ்ஜியமாக இருக்கும். ஆக இந்த மாதிரி பகட்டு விஷயங்கள், ஒரு தூண்டில் போடக்கூடிய விஷயங்கள், ஒரு பேராசையின் மூலமாக நம்மளை இழுத்துட்டு அப்புறம் உள்ள சிக்க வைக்கிற விஷயங்கள், இதிலெல்லாம் இன்றைக்கு சிம்மராசிக்காரர்கள் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். இதை தவிர்த்து மனசு கூட கொஞ்சம் பரபர பரபரன்னு ஒரு பதற்றமாகவே இருக்கும். அதை செய்யலாமா இதை செய்யலாமான்னு. ஆக எல்லாவற்றிலும் கொஞ்சம் பொறுமையாகவும் நிதானமாகவும் இருக்க வேண்டிய நாளுங்க அத்தனை சிம்மராசிக்காரர்களுக்கும் இன்றைக்கு. கன்னிராசிக்காரர்களுக்கு நண்பர்களின் மூலமான ஏதேனும் ஒரு ஆதாயம் இருக்கக்கூடிய நாளாக இந்த நாள் அமைஞ்சிருக்கு. அதிலும் குறிப்பாக உங்களுக்கு சம்பந்தம் இல்லாத ஒரு அமைப்பிலோட, அதாவது வேறு இன மத மொழி பேசுகின்ற நண்பர்களின் மூலமாகவோ, ஆண் பெண் ச உறவுகளில் ஆணுக்கு பெண் தோழிகள் மூலமாகவும் பெண்ணுக்கு ஆண் நண்பர்களின் மூலமாகவும் நல்லவைகள் நடக்கக்கூடிய யோக நாள் இன்றைக்கு. குருவின் வீட்டில் இன்றைக்கு ஏழாம் இடத்துல ராகு அமர்ந்திருக்கிறார் இல்லையா? ஒரு நிலையில மற்றவரின் பால் ஈர்ப்புகள் ஏற்படக்கூடிய நாளாகவும் இந்த நாள் அமையும். ஒரு நாற்பது ஐம்பது வயது மேற்பட்டவர்கள் அனைவருக்குமே இன்றைக்கு தொழில் ரீதியிலான முன்னேற்றங்கள், வெளிநாட்டு தொடர்புகள், வெளிநாட்டிலேயே இருக்கிறவங்களுக்கு நல்லவைகள். ஒரு கன்னிராசியிலேயே வெளிநாட்டில் இருக்கக்கூடியவர்கள் வெளிநாடு போக வேண்டும் என்கின்ற எண்ணத்தில் இருக்கக்கூடியவர்களுக்கு அதற்கான எண்ணங்கள் பலிக்கக்கூடிய சுப நாளாக இந்த நாள் அமைஞ்சிருக்குங்க. பால்ய பருவத்தில் பழகி தொடர்புகள் விட்டு போன நண்பர்கள் மீண்டும் உங்களுடைய வாழ்க்கையில வரக்கூடிய அமைப்புகள் இப்போது உண்டு. இவரை வந்து மிஸ் பண்ணிட்டோமோ, இவரை இப்படி ட்ரீட் பண்ணியிருக்க கூடாதோ, இவர்கிட்ட இந்த மாதிரியான விஷயங்களை அப்போ செஞ்சிருக்க கூடாதோ, இப்படி பண்ணியிருக்க கூடாதோ, அப்படி பண்ணியிருக்க கூடாதோன்னு என்னைக்கோ ஒரு நாள் நினைச்சிருப்போம் இல்லையா? அதை சீர்திருத்தி கொள்ளக்கூடிய வாய்ப்புகள் கிடைக்கக்கூடிய நல்ல நாளுங்க இன்னைக்கு. துலாம் ராசிக்காரர்களுக்கு கடன் சார்ந்த விஷயங்கள்ல இருக்கக்கூடிய ஒரு கலக்கங்கள் விலகக்கூடிய நாளாக இந்த நாள் அமையும். சிலருக்கு பார்த்தீங்கன்னா பழைய கடனை அடைக்கிறதுக்கு புதிய கடன்கள், வட்டி குறைவாக இருக்கக்கூடிய கடன்கள் ஏற்க ஏற்படக்கூடிய நாளாக இந்த நாள் அமையும். ஹவுசிங் லோனு அப்ரூவல் ஆகக்கூடிய நாளாக இந்த நாளை சொல்ல முடியும். வாகன கடன் ஏற்படலாம். நல்ல கடன், வளர்ச்சிக்கான கடன். ஒரு பத்து ரூபாய் வாங்குறாங்க, அதை வச்சு ஒரு தொழில் பண்ணுறேன், முப்பது ரூபா சம்பாரிச்சிட்டேன், அது ஒரு நல்ல கடன் இல்லையா? இந்த மாதிரியான வளர்ச்சிக்கான கடன்கள் ஏற்படக்கூடிய நாளாக, கடன் சார்ந்த விஷயங்கள்ல முன்னேற்றங்கள் இருக்கக்கூடிய நாளாக இந்த நாள் அமையுங்க. ஒரு வீடு வாங்குறதுக்கு அட்வான்ஸ் கொடுக்குறேன், நிலம் வாங்குறதுக்கு அட்வான்ஸ் கொடுக்குறேன் என்பது போன்ற அமைப்புகள், எதிர்ப்புகள் விலகக்கூடிய அமைப்பு, எதிரி கூட நண்பனாக ஆகக்கூடிய அமைப்புகள் இப்போது துளாராசிக்காரர்களுக்கு உண்டு.
பெரியவர்கள்ட்ட இன்னைக்கு ஒரு நல்ல பிளஸ்ஸிங் கண்டிப்பாக உங்களுக்கு இருக்கும். பெரியவர்கள் உங்களை நம்பக்கூடிய தன்மை, ஒரு சொத்துக்கள் போன்ற அமைப்புகளை எழுதி கொடுக்க, மாற்றி கொடுக்க சம்மதிக்கக்கூடிய தன்மை. என் பேரில் இருக்கிற சொத்துக்களை இனிமேல் உன் பேரில் எழுதி வச்சிடறேன்ப்பா, உன் மேலே நம்பிக்கை வருது, என்னோட தொழிலை நீ பார்த்துக்கலாம், இந்த தொழிலில் நீ முன்னேறுவ என்பது போன்ற துலாம் ராசிக்கார இளையவர்களின் மீது பெரியவர்கள் நம்பிக்கை வைக்கக்கூடிய நல்ல நாளுங்க இன்னைக்கு. விருச்சிக ராசிக்காரர்களுக்கு பிள்ளைகளால் இன்றைக்கு ஏதேனும் ஒரு கவலைகள் இருக்கும். தூர இடங்கள்ல இருக்கக்கூடிய பிள்ளைகள் இன்றைக்கு ஏதாவது ஒரு செய்தியை சொல்லி நம்மளை கொஞ்சம் குழப்பம். அம்மா அப்பா இப்படி நடக்குது அப்படி நடக்குது, நான் ஒன்று இப்படி வந்துட போகிறேன் அப்படி வந்துட போகிறேன், எல்லாத்தையும் இதை செய்ய போகிறேன் அதை செய்ய போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஒன்று நினைக்க பிள்ளைகள் ஒன்று சொல்லக்கூடிய நாளாக இந்த நாள் அமைஞ்சிருக்குது. சிறு குழந்தைகளின் மேலே கூட இன்றைக்கி விருச்சிக ராசிக்காரர்களுக்கு கொஞ்சம் கவலைகள் இருக்கும். பேச்சு வரலையோ, நட வரலையோ, அல்லது இப்படி இருக்கோ அப்படி இருக்கோ என்பது மாதிரியான சில விஷயங்கள் உண்டு. தம்பதிகளுக்கு கூட கொஞ்ச நாள் குழந்தை பாக்கியம் தாமதமான தம்பதிகளுக்கு கூட குழந்தையே பிறக்காதோ என்கின்ற மாதிரியான கலக்கமான எண்ணங்கள்லாம் வந்துடும். அப்படிலாம் ஒன்றும் இல்லைங்க. குழந்தைகளை பற்றிய ஒரு எண்ணங்கள் இருந்தாலும் குழந்தைகள் என்றைக்கும் குழந்தைகள் தானே. நம்மளும் ஒரு காலத்தில் சின்ன பிள்ளைங்களா இருந்து தானே பெரிய ஆளாக இருக்கிறோம். இதை வந்து நிறைய வசதியாக பெரியவர்கள் மறந்துடுவீங்க. பத்து வயசுல நம்ம என்ன செஞ்சோமோ அதைத்தான் இன்னைக்கு குழந்தைகள் செஞ்சுக்கிட்டு இருக்கு. பதினெட்டு வயசுல இருபது வயசுல நம்ம என்ன அட்டூழியம் பண்ணமோ அதைத்தான் இன்னைக்கு குழந்தைகள் செய்து கொண்டிருக்கிறது என்பதை வசதியாக பெரியவர்கள் மறந்து விடுகிறோம் என்பதுதான் உண்மை. அதுபோன்ற அமைப்புகளில் இன்றைக்கு பகல் முழுக்க பிள்ளைகளை பற்றிய ஒரு கருத்துக்கள் கவலைகள் இருந்தாலும் கூட மாலைக்கு பிறகு அப்படியே மாறக்கூடிய நல்ல நாளுங்க அத்தனை விருச்சிக ராசிக்காரர்களுக்கும் இன்னைக்கு. தனுசு ராசிக்காரர்களுக்கு ஏதாவது வண்டி வாகனத்துல செலவுகள் ஏற்படக்கூடிய நாளாக இந்த நாள் இருக்கும். ரொம்ப நாளாக அந்த பழைய வண்டி இருக்குது, இதை தூக்கி போட்டு ஒரு புது வண்டி வாங்கலாம்னு சொன்னால் அதுக்கான நேரங்காலம் வரமாட்டேங்குதுங்க, எதுவும் சரியாக செட் ஆக மாட்டேங்குதுங்க. எந்த மாதிரி இருக்கிறவங்களுக்கு புதிய வண்டிகள் வாங்கக்கூடிய வாகன யோகம் ஏற்படக்கூடிய நாளாக இந்த நாள் அமையும். தாயை பற்றிய ஒரு கவலைகள் இருந்தவர்களுக்கு தாய் என்கின்ற தெய்வம் இன்னும் ரொம்ப நாளைக்கு ஆரோக்கியமாக நல்லா இருப்பாங்க என்கின்ற மாதிரியாக நல்லவைகள் மட்டுமே நடக்கக்கூடிய யோக நாளாக இந்த நாள் அமைஞ்சிருக்கு. சிலருக்கு வீடு சார்ந்த விஷயங்கள்ல இன்றைக்கு கொஞ்சம் செலவுகள் கண்டிப்பாக வரும். அதாவது சின்னதாக கையை வச்சங்க அது இழுத்துக்கிட்டே போயிருச்சுங்க, சும்மா ஒரு ரூபாயில முடிக்கலான்னு பார்த்தா அது நாலு ரூபாய் வரைக்கும் வந்துருச்சுங்க என்கின்ற மாதிரியாக செலவு வந்தாலும் கூட ஓரளவிற்கு ஒரு வீட்டு விஷயத்தை முடிச்சிடலாங்கிற ஒரு நம்பிக்கை வரக்கூடிய நாளாக இந்த நாள் அமைஞ்சிருக்கு. மாணவர்களுக்கு பார்த்தீங்கன்னா கல்விக்கூடங்களில் இன்றைக்கு ஒரு நல்லவைகள் நடக்கக்கூடிய அமைப்புகள் கண்டிப்பாக உண்டு. ஒரு வாத்தியார் சொல்றது நல்லா புரியக்கூடிய தன்மை, கல்லூரி பருவத்தில் இருக்கக்கூடியவர்களுக்கு நல்ல ஆசான்கள் வழிகாட்டுதல்கள் போன்றவைகள் கிடைக்கக்கூடிய நல்ல யோக நாளாக அமைஞ்சிருக்குங்க தனுசு ராசிக்காரர்கள் எல்லோருக்குமே இன்றைக்கு.
மகர ராசிக்காரர்களுக்கு இன்றைக்கு மூன்றாம் இடத்துல ராகு இருக்கக்கூடிய முயற்சிகள் பலிக்கக்கூடிய அற்புதமான நல்ல நாளாக இந்த நாள் அமைஞ்சிருக்குங்க. எல்லா நிலைமைகள்லையும் இன்றைக்கு உதவிகள் தேடி வரக்கூடிய நாளாக இந்த நாள் இருக்கும். ஒரு காலத்தில் பார்த்தீங்கன்னா நம்ம போய் தேடி போனோங்க, இதை செய்யுங்க அதை செய்யுங்க இதை செஞ்சு கொடுங்கன்னு சொல்லி நம்ம எல்லாம் கேட்டு அவங்கெல்லாம் ரெஃப்யூஸ் பண்ணி மறுத்தது போக இன்றைக்கு உனக்கு ஏதாவது வேணுமா அப்படின்ட்டு தேடி வரக்கூடிய அமைப்புகளை இன்றைக்கு செழி செழிப்பாக பார்க்கக்கூடிய நல்ல நாளாக இந்த நாள் மகர ராசிக்காரர்கள் எல்லாருக்குமே அமைஞ்சிருக்கு. தன்னம்பிக்கையோடு இருக்கக்கூடிய நாளாகவும் இந்த நாள் இருக்கும். சிலருக்கு பார்த்தீங்கன்னா வேலை தொழில் அமைப்புகளில் பேர் கிடைக்கக்கூடிய அமைப்புகள் உண்டு. இதை இவரா செஞ்சாரு அவரா செஞ்சாரு அப்படிங்கிற மாதிரியாக ஒரு வேலையை திறம்பட முடிக்கக்கூடிய திறமைகள் ஏற்படக்கூடிய நாளாகவும், அது முடிச்சதற்கு பிறகு உரியவர்களிடமிருந்து பாராட்டுகள் பெறக்கூடிய ஒரு நல்ல நாளாகவும் இந்த நாள் மகர ராசிக்காரர்களுக்கு அமைஞ்சிருக்குங்க. மகர ராசிக்காரர்களுக்கு சோதனைகள் எல்லாம் அப்படியே தேர்ந்து விட்டது. சாதனைகளை நீங்கள் செய்ய போகிறீர்கள் என்பதற்கான ஆரம்ப அடிப்படை அமைப்புகள் உருவாகக்கூடிய சிறப்பு நாளுங்க இன்னைக்கு. கும்பராசிக்காரர்களுக்கு பண கஷ்டங்கள் தீர ஆரம்பிக்கின்ற நாளாக இந்த நாளை சொல்லலாம். ரெண்டாம் இடத்துல ராகு இருக்கிறார், எட்டாம் இடத்துல கேது இருந்தாலும் அவர் குருவின் பார்வையில் இருக்கிறார். பொதுவாகவே ரெண்டு எட்டுல ராகு கேதுக்கள் இருக்கும்போது பண கஷ்டங்கள் வரும்ன்றது உண்மை. ஒரு கிட்டத்தட்ட ஒரு ஆறு ஏழு மாசமாவே நல்லா இல்லையே. ஒரு பக்கம் ஜென்மச்சனியுடைய தாக்கம் வேற, இன்னொரு பக்கம் ரெண்டு எட்டுல ராகு கேதுக்கள் தாக்கம் வேற. கும்பராசிக்காரர்கள் எத்தை தின்னால் பித்தம் தெளியும் என்கின்ற நிலையில இப்படியும் அப்படியுமா தானே இருக்கிறீங்க. அது எல்லாமே இன்னும் ஒரு நாலஞ்சு நாட்கள்ல பிறக்க போகின்ற வருடத்தின் புது வருடத்தின் அமைப்புகள்ல இருந்து அப்படியே மாறக்கூடிய நாளாக இந்த நாள் அமையுங்க. அதாவது பணம் வருவதற்கான வழிகள் திறந்து விடப்படக்கூடிய நல்ல நாளாக இந்த நாள் அமையும். பணம் எதுலங்க வருது? சம்பளம் வாங்குறோம், வேலையில வருது. தொழில் பண்றோம், லாபமாக வருகிறது. வியாபாரம் தொழில் போன்ற அமைப்புகள் இல்லையா? ஆக வேலை தொழில் வியாபாரம் போன்ற அமைப்புகளின் மூலமாக ஏதேனும் ஒரு புதிய மாற்றங்கள் ஏற்பட்டு அதன் மூலமாக இன்னும் ஒரு மூணு மாசத்துல இருந்து இப்ப இருக்கக்கூட பண பற்றாக்குறை தீரக்கூடிய முதன்மை ஆரம்ப நாளாக இந்த நாள் கும்பராசிக்காரர்கள் எல்லோருக்கும் நல்ல நாளாக அமைஞ்சிருக்குங்க. மீனராசிக்காரர்களுக்கு நல்ல சிந்தனைகள் வரக்கூடிய நாளாக இந்த நாள் அமையும். ராசியிலேயே ராகு இருந்து கொஞ்சம் சோம்பலான அமைப்புகள் இருக்கக்கூடியவர்கள், என்ன செஞ்சாலும் சரியா வரலங்க, அது சரியா வரலங்க, இது சரியா வரலங்க, எனக்கே நேரம் சரியா இல்லைங்க, இந்த மாதிரியான ஒரு தாழ்வான எண்ணங்கள் தாழ்வான அபிப்பிராயங்களை கொண்டிருக்கக்கூடிய மீனராசிக்காரர்கள் எல்லாருக்குமே தன்னம்பிக்கை வரக்கூடிய ஒரு சிறப்பான நாளாக இந்த நாள் அமையும். வீட்டை விட்டு வெளியில் போனாலே பாதி விஷயங்களை நல்ல விதமாக சம்பாதித்து விட்டு விடலாம், நல்ல வேலையை தேடிக்கொள்ளலாம் என்கின்ற மாதிரியாக உயர்ந்த எண்ணங்கள் வரக்கூடிய ஒரு சுறுசுறுப்பு புத்துணர்ச்சிகள் எல்லாமே வரக்கூடிய ஒரு சுப நாளாக இந்த நாள் அமைஞ்சிருக்கு. சிலருக்கு இன்றைக்கு நட்புகளின் மூலமான வரவுகள் இருக்கக்கூடிய நாளாக இந்த நாள் அமையும். ரொம்ப நாளாக பார்க்காத ஒருவரை இன்றைக்கு பார்த்து அவர் மூலமாக மாற்றங்கள் முன்னேற்றங்கள், அதாவது என்னப்பா இவ்வளோ நாளாக டச்சு விட்டு போச்சு, நீ இதை செய்யலாமே அதை செய்யலாமே, நீ வேணா நான் உனக்கு இந்த ஹெல்ப் பண்ணுறேன், அதை செய்ய இதை செய்ய என்பது மாதிரியாக மிக உயர்ந்த நெருங்கிய ஒரு நட்பின் மூலமாக மாற்றங்கள் வரக்கூடிய நாளாக இந்த நாள் மீனராசிக்காரர்கள் அனைவருக்கும் அமைந்திருக்கின்ற ஒரு சிறப்பான நல்ல நாளாகவே அமைந்திருக்குதுங்க மீனராசிக்காரர்கள் எல்லோருக்குமே இன்றைக்கு. இதுவரை பன்னிரண்டு ராசிகளுக்கான இன்றைய ராசி பலன்களை பார்த்தோம். அடுத்து ஜோதிட சந்தேகத்திற்கான விளக்கத்தை பார்க்கலாம். இன்றைக்கு நம்முடைய Sun Life தொலைக்காட்சி நேயர் கேட்டிருக்கக்கூடிய ஒரு ஜோதிட விளக்கம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பெத்தவங்களுடைய அம்மா அப்பாவுடைய ஜாதகத்தை வச்சு பிள்ளைகளுடைய வளர்ச்சி நிலை என்ன படிப்பு என்பது மாதிரியான விஷயங்களை சொல்ல முடியுங்களா ஐயா அப்படின்னு கேட்டிருக்கிறார். கண்டிப்பாக சொல்ல முடியாதுங்க. ஐயா அப்படிலாம் எங்கள் ஊரில் சொல்கிறாங்களே அப்படின்னு சொன்னால் அது வந்து தவறான ஒன்றாக கண்டிப்பாக இருக்குங்க. அதாவது ஒவ்வொருவருடைய ஜாதகம் என்பது அவர்களுடைய ஸ்கேன் ரிப்போர்ட்டுங்க. உண்மையில் அப்பாவுடைய உடம்பு பரிசோதனையின் ரிப்போர்ட்டுன்னு சொல்லப்படக்கூடிய ஸ்கேன் ரிப்போர்ட்டை வச்சு பிள்ளைக்கு என்ன நோய் இருக்குன்னு ஒரு டாக்டர் சொல்கிறாருன்னா அதே மாதிரி தாங்க சொல்லுவாருங்களா? சொல்ல முடியாதுங்க. அப்போ பிள்ளைக்கு ஒரு நோய்னா பிள்ளையோட ஸ்கேன் ரிப்போர்ட்டு தான் கிடைக்கணும். அதை பற்றி தான் வந்து ஒரு ஒரு மருத்துவரால் விஷயங்களை கணிக்க முடியும். அதே மாதிரி தாங்க கிட்டத்தட்ட ஜோதிடமும். தந்தையுடைய அம்மாவுடைய ஜாதகத்தில் பிள்ளைகளுடைய உறவுகள் உணர்வுகளை பற்றி சொல்ல முடியுமே தவிர பிள்ளைகளுடைய வளர்ச்சி, பிள்ளைகளுடைய நிலை, பிள்ளை என்ன படிக்கும், பிள்ளை என்ன வேலைக்கு போகணும்னு அப்பா அம்மா ஜாதகத்தில் சொல்ல முடியாதுங்க. ஐயா எங்கள் ஊரில் இப்படி சொல்கிறாங்க அப்படி சொல்கிறாங்க அப்படின்னு சொன்னால் அது ஒரு தவறான அணுகல் அமைப்புகளாகத்தாங்க இருக்கும். ஜோதிடம் ஒரு லிமிட்டேஷன் சார்ந்ததுங்க. எல்லாவற்றையும் ஜோதிடத்தில் சொல்ல முடியும் என்றாலும் கூட ஒரே ஒருவருடைய ஜாதகத்தை மையமாக குடும்ப தலைவருடைய ஜாதகத்தை எடுத்துக்கிட்டு பொண்டாட்டி இப்படி இருப்பாங்க, அம்மா இப்படி இருப்பாங்க, அப்பா இப்படி இருப்பாங்க, தாய்மாமன் இப்படி இருப்பார், தாய்மாமனுக்கு பக்கத்து வீட்டுக்காரர் இப்படி இருப்பாருன்னா சொல்ல முடியாதுங்க. அந்த மாதிரியான அமைப்புகள். ஏன்னா ஜோதிடம் என்பது ஒரு கால கணிதம், ஒரு மிக ஒரு இதான மனிதனுடைய, அதாவது ஒரு மனிதனுடைய உணர்வுகள் எப்படி இருக்கும், மனிதனுடைய அமைப்புகள் எப்படி இருக்கும் என்பதை அவனை பற்றி மட்டுமே கணிக்கக்கூடிய அமைப்புகள். ஆக புள்ளை என்ன படிக்கும், புள்ளை எப்படி இருக்கும், புள்ளை எதிர்காலத்தில் கோடீஸ்வரனா இருக்குமா, பிள்ளை எப்படி இருக்கும் அப்படின்றதுக்கு பிள்ளையுடைய ஜாதகத்தை தான் கண்டிப்பாக சொல்ல முடியும். பிள்ளையை பற்றிய சந்தோஷம் இருக்குமா, பிள்ளை கூட இணக்கம் இருக்குமா, அதாவது உணர்வு சார்ந்த விஷயங்களை கண்டிப்பாக சொல்லலாம். உங்க பிள்ளைக்கும் உங்களுக்கும் நல்ல இணக்கம் இருக்குங்க. ஏன்னா பிள்ளையை பற்றிய ஒரு உங்களுக்கு ஐந்தாம் பாவகம் வலுத்திருக்கு. உங்களுக்கு முதல்ல பிள்ளையே இருக்குங்க. ஆண் பிள்ளை இருக்கும், பெண் பிள்ளை இருக்கும். ஐந்தாம் பாவகத்தோடு சுபர்கள் தொடர்பு கொண்டு குரு வலுத்திருக்கும் போது முதல் பிள்ளை ஆண் பிள்ளையாக இருக்கும். அல்லது ஐந்தாம் பாவகத்தோடு பாவர்கள் என்று சொல்லப்படக்கூடிய சனி செவ்வாறாக இருக்கும்போது முதல் பிள்ளை பொம்பளை பிள்ளையா இருக்கும். இந்த மாதிரி பிள்ளைகளை பற்றிய அமைப்புகள் ஐந்தாம் பாவகத்தின் வலிமையை வைத்து நீங்க பிள்ளைய நல்லா வளர்ப்பீங்க, நல்லா வளர்க்கல, அல்லது பிள்ளைகள் உங்களுக்கு இணக்கமாக இருக்கும், எதிர்த்து பேசும், இந்த மாதிரியான உணர்வு ரீதியிலான விஷயங்களை எந்த பெற்றோர்களுடைய ஜாதகத்திலையும் சொல்லிடலாம்.
ஆனால் என்னுடைய பிள்ளை என்ன படிக்கும் என்பதை என்னுடைய ஜாதகத்தில் நீங்கள் சொல்லணும் அது அப்படின்னு எதிர்பார்த்தீங்கன்னா அது கண்டிப்பாக கிடையாது. பிள்ளைக்கு என்ன உணர்வுகள் இருக்கும், பிள்ளைக்கு என்ன பிடிக்கும், அதுக்கு சாம்பார் பிடிக்குமா, கத்திரிக்காய் பிடிக்குமா, அல்லது வேறு ஏதேனும் பதார்த்தம் பிடிக்குமா என்கின்ற விஷயங்கள் எல்லாம் அவரவருடைய ஜாதகத்தில் தான் கணிக்க முடியும். ஆக பிள்ளையுடைய ரசனைகள், பிள்ளையுடைய வளர்ச்சி, பிள்ளையுடைய நிலைமை எல்லாமே. ஒருவேளை பிள்ளை வெளிநாட்டுக்கு போகிறது, சில பேர் கேட்பாங்க அப்படின்னு சொன்னால் அப்பாவுடைய ஜாதகத்தை எடுத்து வச்சுக்கிட்டு என் பிள்ளை வெளிநாட்டுக்கு போகுமா அப்படின்னு கேட்பாங்க. அது தவறான கேள்வியும் கூட, அதற்கு பதில் சொல்வது கூட தவறான பதிலுமாக இருக்கும். அவர் ஒருவர் வெளிநாட்டிற்கு போகிறாரா இல்லையா, வெளிநாட்டிற்கு போவதற்கு ஆசை இருக்கிறதா இல்லையா என்பதே அவரவருடைய ஜாதகத்துல தான் தெரியும். அப்பாவுடைய ஜாதகத்துல புள்ள வெளிநாட்டுக்கு போகிறார் அப்படின்னு ஒரு ஜோதிடர் சொல்லுகிறார் என்பது தவறான அனுமானமாகத்தான் இருக்கும். அது ஏதோ காக்கா உக்கார பணமுல விழுந்ததுன்னு சொல்றாங்க இல்லையா, அந்த மாதிரியான விஷயங்களாகத்தான் இருக்கும். ஒருவருடைய மன உணர்வுகள் என்பது அவருடைய ஜாதகத்தில் மட்டுமே தெரியும். அவருடைய வளர்ச்சியும் வீழ்ச்சியும் அவருடைய ஜாதகத்தில் மட்டுமே தெரியும். ஆனால் தந்தைக்கும் மகனுக்குமான உறவுகள் எப்படி இருக்கும் என்பதை தந்தையின் ஜாதகத்தில் சொல்ல முடியும் என்பது தாங்க இன்றைய இந்த ஜோதிட சந்தேகத்திற்கு ஒரு நீண்ட விளக்கமாக இருக்க முடியும். இதுவரை பன்னிரண்டு ராசிகளுக்கான இன்றைய ராசி பலன்களையும் ஜோதிட சந்தேகத்திற்கான விளக்கத்தையும் பார்த்தோம். மீண்டும் நாளை காலை இதே ராசி பலன் பகுதியில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்வது உங்கள் ஜோதிடர் ஆதித்ய குருஜி.
இன்னும் பல வீடியோக்களை காண Sun Life சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.